உலகம் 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 அழகு கலைகளின் சுரங்கம், பருவ சிலைகளின் அரங்கம், காலமே ஓடிவா. எப்படி வரணும்? ஒரு காலம் வரணும், அது வெற்றியை தரணும் அப்படின்னு சொல்லி எடுத்தாரு உலகம் சுற்றும் வாலிபன் படம். அதுல சொன்னாரு கவிஞர் வாலி, எனக்கு பாட்டு இல்லை அப்படின்னாங்க. அதுக்கு சொன்னாரா வாலி, அதுல நான் இல்லைன்னா அந்த படமே இல்லைன்னாராம். எப்படின்னாராம்? கடைசியா என்ன வரி? வாலிபன். வாலி எடுத்துருங்க, வெறும் பண். உலகம் சுற்றும் பண்ணுன்னு வைக்க முடியுமா? அதனால என்ன சொன்னாரா? உலகம் சுற்றும் வாலிபன். அப்போ வாலிக்கு பாட்டு கொடுத்தாராம். அது மாதிரி படகோட்டி படம். அந்த படகோட்டி படத்துல அந்த மீனவ தொழிலாளிகள் வாழ்க்கை எப்படி இருக்கணும், எப்படி இருந்துச்சு, அது எப்படி வரைஞ்சாங்க. தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர்க்கு இங்கே ஊரார் ஏய்ப்பது சுலபம், ஊரார் ஏய்ப்பது சுலபம்.